Tamil உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். குவைத்தில் நடைபெற்ற முக்கிய செய்திகளை தற்சமயம் பார்க்கலாம். கடைசியாக வந்த கொரோனா தகவலை தற்சமயம் பார்க்கலாம். ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு நபர்களுக்கு புதிதாக தொற்று ஏற்பட்டுள்ளது. இதுவரைக்கும் குவைத்தில் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒரு நபருக்கு தொற்று ஏற்பட்டுள்ளது. மரணம் நேற்றைய பதிவான மரணம் எட்டு நபர்களும், இதுவரைக்கும் குவைத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி பதினோரு நபர்கள் இறந்து உள்ளனர். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் குணமடைந்து வீடு திரும்பியவர்கள் தொள்ளாயிரத்தி எண்பது நபர்கள் வீடு திரும்பியுள்ளனர். ஐசியூவில் நூற்றி எண்பத்தி மூணு பேர் இருக்காங்க. தற்சமயம் மருத்துவமனையில் பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பது நபர் கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டு உள்ள நபர்கள். இந்திய கல்ஃப் கண்ட்ரியில் கொரோனா வைரஸ் எவ்வளோ இருக்குன்னு தற்சமயம் பார்த்துடலாம். ஆயிரத்தி நானூற்றி ஒரு நபருக்கு துபாயில் ஏற்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது நபர்களுக்கும், கத்தாரில் முன்னூற்றி பதிமூணு நபர்களுக்கும், ஓமனில் எட்நூத்தி ரெண்டு நபர்களுக்கும், பஹ்ரைனில் ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினைந்து நபர்களுக்கும், இந்தியாவில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பது நபருக்கு தொற்று ஏற்பட்டுள்ளதாக கடைசியாக வந்த தகவலின்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பொதுத்துறையின் பணியாளர்கள் சமீபத்தில் முப்பத்தி ஐந்து வயதான குவைத்து நாட்டில் முன்னூத்தி எழுபது கிராம் கொக்கையின் கடத்த முயன்றதை முறியடித்ததாக அல் சைபா தினசரி தெரிவித்துள்ளது. தினசரி சேர்க்கப்பட்ட மருந்துகள் ஒரு ஜோடி ஹெட்போன்களுக்கு அழகாக மறைக்கப்பட்டு எக்ஸ்பிரஸ் மெயில் மூலம் வழியாக வந்தன. தினசரி மேலும் சந்தேக நபர் தனது பார்சலை சேகரிக்க வந்தபோது துப்புரவு நபர்களுடன் ஒருங்கிணைந்து கைது செய்யப்பட்டார். அவர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கடந்த வருடம் சரி இந்த வருடமும் சரி பாலைவன வெட்டுக்கிளிகள் பரவலாக பறந்து வருகின்றன. அதை கட்டுப்படுத்த ஒரு குழு அமைத்துள்ளது குவைத் அரசாங்கம். உணவகங்கள் மற்றும் காபி ஷாப் போன்ற கடைகளை மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை முதல் காலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறப்பதற்கு அனுமதி. இரவு எட்டு மணிக்கு பிறகு ஆர்டர் செய்யப்பட்ட உணவுகள் போன்றவை கடையில் வாசலில் அல்லது பார்சல் மூலம் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. உணவகங்கள் மற்றும் காபி ஷாப்பில் சுகாதார முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு கட்டுப்பட்டு கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக வாடிக்கையாளர்கள் தங்கள் வருகைக்கு முன்பே முன்பதிவு செய்திருக்க வேண்டும். ஒவ்வொரு வாடிக்கையாளர்களும் பணத்திற்கு பதிலாக மின்னணு கட்டண முறைகளை பயன்படுத்த சமூக இடைவெளி கடைபிடிக்க வேண்டும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் பாலைவனத்தில் சால்மியா மற்றும் ஹவாலி பகுதியில் மர்மமான சில வாசகங்கள் காணப்பட்டது. அதில் நான் கொல்லப்பட்டு காரில் வைக்கப்பட்டேன், என் சகோதரர் என்னை துப்பாக்கியால் சுட்டார், நான் கொல்லப்பட்டு ஒரு பையில் வைக்கப்பட்டேன். இது போல வாசகங்கள் சால்மியா பகுதியில் அடிக்கடி தென்பட்டது. அமானுஷமான ஒன்று இருப்பதாக சொல்லப்படுகிறது. காவல்துறையினர் வந்து ஆய்வு செய்து வருகின்றனர். இவை உண்மையில் நடந்திருக்கலாம் என்றும் பல கோணங்களையும் விசாரித்து வருகின்றனர். இது ஒரு பகுதியில் மட்டும் இல்லாமல் பல பகுதியில் மற்றும் சில சில இடத்திலும் தென்படுகிறது. அதனால் காவல்துறை தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இன்றைய தினாரோட மதிப்பு இருநூத்தி நாற்பது ரூபாய் அறுபத்தி ஏழு காசுகள். இலங்கையோட மதிப்பு அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய் நாற்பத்தி ஆறு காசுகள். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை பதினெட்டு தினார் ஏழு ஃபில்ஸ். இது போல பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்பிஎஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இது நேர்மையின் பயணம்.
நாங்க வந்து வீடு.
என்ற முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.